அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியே தரும். அதிர்ஷ்டம் மிகுந்த நாளாக இன்றைய நாள் அமையும். பிரயாணங்கள் உண்டு, ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சூரிய நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை 6:09 முதல் 7:09 வரை. மீண்டும் பகல் 1:09 முதல் 2:09 வரை. இரவு 8:09 முதல் 9:09 வரை உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். அலைச்சலும் செலவினங்களும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கும் கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். விரிவாக்கம் மாற்றம் சிந்தனைகள் உருவாகும். உடன் பிறந்தோர்கள் மூலம் நன்மைகள் உண்டு. வேலையாட்கள் பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரை. மீண்டும் பகல் 3:09 முதல் 4:09 வரை. இரவு 10:09 முதல் 11:09 வரை உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். அலைச்சலும் செலவினங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தவர்களின் ஆதரவை பெறுவது கடினம். தொழில் வியாபாரம் லாபம் திருப்தியற்று இருக்கும். உறவினர்கள் உடன்பிறந்தோர்களுக்காக பல்வேறு பணிகள் ஆற்ற வேண்டி வரும். அலைச்சலும் உண்டு, செலவினங்களும் உண்டு. வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். இன்று சூரிய ஹோரா நேரம் காலை 10:09 முதல் 11:09 வரை. மீண்டும் மாலை 5:09 முதல் 6:09 வரை உள்ளது. கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். எச்செயலும் வெற்றி தரும். குளிர்ந்த நிறைமதி பார்ப்பதால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். புதிய முயற்சிகள் கைகொடுக்கும். தொலைதூரத்திலிருந்து நற்செய்தி கிட்டும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. விரும்பிய இடமாற்றமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 8. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரை. மீண்டும் பிற்பகல் 3:09 முதல் 4:09 வரை உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, இன்று பல்வேறு திட்டங்கள் மனதில் குடிகொள்ளும். செயல் வேகம் அதிகரிக்கும். எப்பணியும் திறம்பட ஆற்றி வெற்றி ஈட்டலாம். பண வரவு தடைப்படும். இருப்பினும் சமாளிக்கும் ஆற்றல் பெருகும். மறைமுக நேர்முக எதிரிகளை வெல்ல முடியும். தொழில் வியாபாரம் லாபம் சீராகும். பணியாளர்கள் வேலையாட்களுக்கு அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரை. மீண்டும் பிற்பகல் 3:09 முதல் 4:09 வரை உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் ஆற்ற வேண்டிய பணிகளை ஒருவாறு முடித்து வெற்றி காணலாம். வீண் செலவுகளும் பயணங்களும் உண்டு. நண்பர்கள் ஆதரவு கரம் காட்டுவர். தெய்வ சிந்தனை வலுக்கும். இறை வழிபாடு உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் திருப்தியற்று இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை 6:09 முதல் 7:09 வரை. மீண்டும் பிற்பகல் 1:09 முதல் 2:09 வரை. இரவு 8:09 முதல் 9:09 வரை உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று பணிகளை ஆற்றும் வேளையில் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கவும். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தரவும். தொழில் வியாபாரம் லாபம் திருப்தியற்று இருக்கும். உடன் பிறந்தோர்களின் தலையீடுகள் உண்டு. வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 3. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் பகல் 12:09 முதல் 1:09 வரை. மீண்டும் இரவு 7:09 முதல் 8:09 வரை உள்ளது.
விருச்சிகராசி அன்பர்களே, இன்று மூன்றில் உள்ள சந்திரன் மனோபலத்தையும் செயல் வேகத்தையும் அதிகப்படுத்துவார். புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவர். அவர்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 7. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை 6:09 முதல் 7:09 வரை. மீண்டும் பிற்பகல் 1:09 முதல் 2:09 வரை. இரவு 8:09 முதல் 9:09 வரை உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உடல் சோர்வு இருந்த போதிலும் மனோபலம் அதிகரிக்கும். புது புது சிந்தனைகள் தோன்றும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வாடகை வீடு மாற்றம், வாகன மாற்றம் சிந்தனைகள் தோன்றும். மாற்றும் வாய்ப்பும் ஏற்படும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் பகல் 12:09 முதல் 1:09 வரை. மீண்டும் இரவு 7:09 முதல் 8:09 வரை உள்ளது. மகர ராசி அன்பர்களே, இன்று தங்கள் ராசியில் முழு மதி நிலவுவதால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். அட்டமத்தில் உள்ள கிரகங்கள் தடை செய்வதால் புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். குழந்தைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும். அவர்களின் படிப்புச் செலவு அதிகரிக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு அலைச்சல், இடமாற்றம் உண்டு. வேலை பளு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 4. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரை. மீண்டும் பிற்பகல் 3:09 முதல் மாலை 4:09 வரை உள்ளது. கும்பராசி அன்பர்களே, இன்று அலைச்சலும் திடீர் பிரயாணங்களும் உண்டு. செலவினங்களும் அதிகரிக்கும். பிறர் தலையீடுகள், குறுக்கீடுகள் இருப்பதால் ஆற்ற வேண்டிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றுவது நலம். பேச்சில் நிதானம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் பார்ட்னரின் ஆதிக்கம் வளரும். பணியாளர்கள் வேலையாட்கள் ஊதிய உயர்வு பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை 8:09 முதல் 9:09 வரை. மீண்டும் பிற்பகல் 3:09 முதல் 4:09 வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, ஆறாம் இடத்து கிரகங்கள் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குவர். முழு மதி 11ஆம் இடத்தில் இருப்பதால் மனதில் தைரியம் பிறக்கும். மதியை தவிர அனைத்து கிரகங்களும் சாதகமற்று இருப்பதால் பொறுமை அவசியம். இன்று புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். பிரயாணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திரன் ஹோரா நேரம் காலை 6:09 முதல் 7:09 வரை. பிற்பகல் 1:09 முதல் 2:09 வரை. மீண்டும் இரவு 8:09 முதல் 9:09 வரை உள்ளது.
இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்களை பார்ப்போம். இன்றைய நாள் 19-8-2024. பிறவி எண் 1, விதி எண் 8, கிழமை எண் 2. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்று தாமதமானாலும் எச்செயலும் வெற்றியே தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் உதவியுடன் எச்செயலையும் முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு அரசு உயர் அதிகாரிகள் பெரியோர்கள் உதவிடுவர். நான்காம் எண்காரர்களுக்கு கடின முயற்சியின் பேரில் வெற்றி கிட்டும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் உதவியின் பேரில் எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகளினால் செயல்களில் தேக்கம் ஏற்படும். ஏழாம் எண்காரர்களுக்கு மனதிற்கினிய நிகழ்வுகள் உண்டு, சந்தோஷம் பெருகும். எட்டாம் எண்காரர்களுக்கு பெரியோர்கள் உதவியும் ஆதரவும் இன்று பெற முடியும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு கடின முயற்சியின் பேரில் எதிலும் வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். எந்த ஒரு கிரகமும் தான் அமர்ந்த வீட்டிற்கு 10, 11, 12, 2, 3 மற்றும் 4 ஆகிய வீடுகளில் அமர்ந்த கிரகங்களோடு தற்காலிக நட்பு வைத்துக் கொள்கின்றன. இது கோச்சார பலன்களில் பொருந்தும். இயற்கை, பகைஸ்தான பகை போன்றவற்றை கடந்து இந்த நட்பு உண்டு. ஆனால் இது தற்காலிக நட்புதான். ரயில் பயணத்தில் அருகில் அமர்பவரோடு உரையாடுவது போல் கிரகங்களும் தம் தம் பயணத்தில் முன்பின் பயணிக்கும் 3 ராசிகளில் உள்ள கிரகங்களோடு தற்காலிக நட்போடு உள்ளன. அதனால் பூமியில் உள்ள மனிதர்களும் அந்தந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒப்புக்கு நட்பாக பழகிடுவர். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.